அப்பா, சபையில ஒரு எழுப்புதலை தாரும். நீ கொடுத்து கொண்டு வருகிற எழுப்புதலுக்காய் ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு திரளான எழுப்புதல், ஒரு ஆத்தும அறுவடை, சபைகள் பெருகணும், ஆத்துமாக்கள் பெருகணும். உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில்.
நான் கொஞ்ச நேரம் கவனிச்சிட்டு கர்த்தர் நம்ம சபையில செய்யற காரியங்கள், ஆவியானுடைய அசைவாடுதல் வேற லெவல்ல இருக்கு. நிறைய பேர் கூட சொன்னாங்க, இப்ப சக்தியோட செய்தி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, வருஷம் வேற லெவலுக்கு சொன்னாங்க. நான் ஆண்டவருக்கு அப்படியே மகிமைப்படுத்தினேன், கர்த்தர் நாமமே மகிமைப்படுத்த சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆனா அது உண்மைதான், எனக்கு அது நல்லா தெரியுது, ஆவியானுடைய அசைவாடுதல் நல்லா தெரியுது. ஆனா என் இருதயத்துல என்ன, நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் ஒரு மனதோட ஒன்னா உட்கார்ந்து ஜெபம் பண்ணி நீ கொடுக்குற சில ஐடியாஸ், ஆண்டவர் உன் மூலமா கொடுக்குற சில நல்ல ஆலோசனைகள், சில திட்டங்கள், அதை எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும் போது சபை நல்லா குரோத் ஆகுறதுனால பார்க்க முடியுது. ஆராதனையிலையும் சரி, ஊழியங்களையும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி, மனசுக்கு ஒரு பரிபூரணம் இருக்குது. ஏதோ ஆண்டவருக்காக நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறோன்ற ஒரு மன நிறைவு இருக்குது. அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம இந்த ஜெபத்தையும் இந்த ஒரு மனதையும் விடாம ஒரு மனதோட கூட நம்ம ஊழியத்தை செய்யும் போது கட்டாயம் ஒரு பெரிய வளர்ச்சி வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
உண்மை, இதை தவிர நமக்கு வேற என்ன வேணும்? ஆண்டவர் நமக்கு நல்ல ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்யறதுதான் தேவனோட விருப்பம் நான் நினைக்கிறேன். உண்மையா அப்படிதான் ஆண்டவர் நடத்துறாரு. ஒரு பெரிய அறுவடையை நம்ம பார்ப்போம். இன்னும் கர்த்தருக்கான பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவார்.
ஆக மொத்தம் ஆவியானவர் வந்து நம்மளை கொண்டு ஏதோ ஒண்ணு செய்ய திட்டம் வைத்திருக்கிறார்.
உண்மை, உண்மை, உண்மை.
அதனால அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஆதி அப்போஸ்தலரை போல ஒரு மனமும் ஐக்கியமும் ஜெபத்திலையும் கடைசி வரைக்கும் நிலைச்சிருந்தா கட்டாயம் கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார்னு இருதயத்தில் ஆவியானவர் ஏவுறாரு.
நானும் அதுதான் நான் நம்புறேன். நம்ம ரெண்டு பேரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இணைந்து செயல்படுவோம். ஆவியானவர் நாம மகிமைப்படட்டும்.
ஐயா, உங்க நல்லதுக்காக சொல்றேங்க ஐயா. எனக்கு என்னமோ சர்ச்சில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி தெரியுது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் எல்லாருமே அந்த சக்திவேல் பாஸ்டர் தான் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாங்க. வர வர உங்களுக்கு கொஞ்சம் மரியாதை போயிட கம்மியாயிட்டே இருக்குது. அவர் பண்ற பிரசங்கம் தான் நல்லா இருக்குதுன்றாங்க, அவர் பண்ற ஆராதனை தான் நல்லா இருக்குதுன்றாங்க. அவர் மாத்திரம் தான் ரொம்ப எல்லாருக்கிட்டையும் நல்லா அன்பா பேசுற மாதிரி. நான் மட்டும் சொல்லலையா, சர்ச்சில் இருக்கிற நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா நீங்க இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, நீங்களும் இதுக்காக எவ்வளவோ தூரம் பிரயாசப்பட்டு இந்த ஊழியத்தை நீங்க இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனா இப்ப வர வர பார்த்தா வேற மாதிரி தெரியுதுங்க ஐயா. தயவு செய்து நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்க ஐயா. இப்படியே விட்டீங்கன்னு வைங்களேன், அப்புறம் சபை வந்து உங்களுக்கு இல்லாம போயிரும். நீங்க ஏதோ பேருக்கு சர்ச்சில் இருக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு பேரே வராதுங்க ஐயா. எல்லா பேரும் எல்லா புகழ்ச்சியும் அவருக்கு மட்டும்தான் போகுங்க ஐயா. தயவு செய்து நீங்க பார்த்து யோசனை பண்ணுங்க ஐயா. உங்க நல்லதுக்காக நான் சொல்றேன். என்னடா இவன் இப்படி சொல்றானே அப்படின்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்காகவும் நீங்க நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல மட்டும்தான் சொல்றேங்க ஐயா. இதுக்கப்புறம் நீங்க பார்த்து யோசனை பண்ணிக்கோங்க ஐயா.